ஒரு தனி கிணறுங்க, 2 போருங்க, 3 HP சோலாருங்க, ஒரு பண்ணை வீடுங்க, ஒரு தனி நீச்சல் குளமுங்க, 200 தென்னை மரங்கள் பாலை வந்துருச்சுங்க, 60 எலுமிச்சை, 100 பாக்கு மரம், 100 நாவலுங்க, 80 மகாகனி. காங்கேயத்திலேருந்து 22 கிலோமீட்டருங்க. அமராவதி ஆற்றுலேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. தார் ரோட்லேருந்து 300 மீட்டர் உள்ளே வந்ததுமே ரெண்டு பக்கம் தடம் வசதி இருக்குதுங்க. சுற்றியும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க காங்கேயத்துலேருந்து காங்கேயத்துக்கு தெற்க ஒரு 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அக்கரப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்க. அக்கரப்பாளையத்தில் தான் அமராவதி ஆறு போகுதுங்க. அந்த ஆற்றுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க மண் தட பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்துங்க ஒரு தனி கிணறு இருக்குதுங்க. 45 அடி ஆழத்தில் நல்ல வட்டமான பெரிய கிணறுங்க. தண்ணி வசதி வந்து பிரச்சனை இருக்காதுங்க. ஆறு பக்கத்தில் போகிறதுனால நம்ம வீக்கெண்டில் வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு புதிய பண்ணை வீடும் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இதில் வந்துங்க 200 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே பாலை வர ஸ்டேஜுக்கு வந்துட்டுதுங்க. மரம் எல்லாமே அருமையான வந்து பச்சை பசேல்னு இருக்குங்க. தண்ணி வசதி இந்த ஏரியாவில் நல்லா இருக்கிறதுனால மரம் எல்லாமே அருமையாக வளர்ந்துட்டுருக்குங்க. கிணத்துல நல்லா தண்ணி இருக்குங்க. பூராமே சொட்டு நீர் போட்டிருக்குங்க மரம் எல்லாத்துக்குமே. மொத்தம் வந்துங்க இந்த லேண்டு வந்துங்க 3 ஏக்கர் 82 சென்ட் வருமுங்க. 3 ஏக்கர் 82 சென்ட் அளவுள்ள இந்த தோப்பு வந்துங்க ஒரு ஏக்கரின் விலை 36 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. ரீசனபிள் ரேட்டு தான் சொல்லியிருக்காங்கங்க. எச்சு முச்சு சொல்கிற பார்ட்டி கிடையாதுங்க. இவங்க கரெக்டான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தனி கிணறு வந்துடுதுங்க, 2 போருங்க, 3 HP solar, ஒரு பண்ணை வீடு, ஒரு நீச்சல் குளம், சுற்றியும் கம்பி வேலி, 700 அடிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் ரோடு வசதி வந்துடுதுங்க. எந்த தொல்லையும் கிடையாதுங்க. ஒரு அமைதியான ஏரியா. தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ரேட் ஒன்றும் தப்பு வராது. மரம் எல்லாமே அடுத்த வருஷங்கையில் காப்புக்கே வந்துருமுங்க. ஸோ ஒரு வருமானமும் வந்துடுது. தென்னை மரம் தவிர்த்து இடையில வந்து பாக்கு, மகாகனி, நாவலில் வச்சுக்கிறதுனால நமக்கு அதுலேயும் ஒரு வருமானம் வரப்போகுது. உங்கள் பணத்தை சேஃப்டியாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை பார்த்து வாங்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நாளைக்கு காப்புக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக ஏக்கர் வந்துங்க ஒரு 45 to 50 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக போகுமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு தோட்டத்தோட அட்மாஸ்பியர் கண்டிப்பாக வந்துடும். யார் வந்து பார்த்தாலும் தோட்டம் பிடிக்குங்க. நம்ம ஒரு ரேட்டு சொன்னாலும் அது மதிப்பாக இருக்குமுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, கன்சிடர் பண்ணுங்கள். தற்போதைக்கு 36 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்றும் தப்பு வராதுங்க, வாங்கி போடுங்க. வேலையாட்களுக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனை இல்லை. அக்கம் பக்கமெல்லாம் வேலைக்கு ஆள் இருக்கிறாங்கங்க. இப்போ கூட 2 பேர் தோட்டத்தை பார்த்துட்ருக்காங்க நைட்டு பகலாக. ஸோ அதனால் வேலைக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இடையில களை எடுக்கிறதுக்கு எது வேணாலும் ஆள் வந்து வந்துடுவாங்கங்க.
அக்கம் பக்கம் தோட்டத்தில் எல்லாம் வீடு இருக்குதுங்க. நம்ம வீக்கெண்டு வந்தாலும் கொஞ்சம் தைரியமாக தங்கலாமுங்க. ப்ராப்பர்ட்டி வந்துங்க காங்கேயத்துலேருந்து 22 கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா 70 கிலோமீட்டருங்க. ஈரோட்லேருந்து 60ங்க. கரூர்லேருந்து 50ங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 23 கிலோமீட்டர் வருங்க. ஸோ டிஸ்டன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுக்கங்க. ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிக்குமுங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு கண்டிப்பாக வேறு எதுலேயும் வராத ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ரிட்டன் கண்டிப்பாக இதில் வருமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அரௌண்டு வந்து ஒரு 36 லட்ச ரூபாய்க்கு தான் ஏக்கர் வாங்குகிறோம் அனைத்து வசதியோடு. இது ஒரு 1.5 வருஷம் இங்கே போது நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக 45-50 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக இதை நம்ம விலை சொல்லலாமுங்க. ஸோ இது என்றைக்கு இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி ஜெயிக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பர் கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். 3 ஏக்கர் 82 சென்ட்டுங்க. ஏக்கர் 36 லட்ச ரூபாய்ங்க. 36 லட்சத்துலேருந்தும் நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து காங்கேயத்துலேருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த 3 ஏக்கர் 82 சென்ட் பார்த்துட்டு டீட்டெயில் பார்த்தாங்க. பாருங்கள், இது உண்மையிலே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி பொதுவாக ஒரு ஜென்ரலாக ஒரு கருத்து ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டோம்னாங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம போய் பார்க்குறோம், பிடிச்சிருக்குது உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துங்க ஒரு சின்ன அட்வான்ஸ் கொடுத்துங்க, ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு ப்ராப்பர்ட்டியில் எந்த வில்லங்கம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணணும். அது போக மார்க்கெட் ரேட்டு பக்கம் பக்கம் ஒரு விசாரணை பண்ணிவிட்டு மார்க்கெட் ரேட் கரெக்டான ரேட்டு தான் தானே, ஒரு அந்த ஏரியாவில் அது ஒரு கரெக்டான ரேட்டு தானே அப்படிங்கிறது மார்க்கெட்லேயும் பொதுவாக ஒரு விசாரணை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணலாங்க. ஒரு சில கிளைண்ட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மக்கிட்டேயே 3 வருஷம் 4 வருஷமாகவே தொடர்ந்து லேண்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அவங்களால ஒரு டிசிஷனுக்கே வர முடியலைங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்டினியூவாக வெவ்வேறு ப்ராப்பர்ட்டிகள் பார்க்கும்போது நம்ம மைண்டு வந்து கன்ஃபியூஸ் ஆயிருங்க. ஒரு டிசிஷன் மேக்கிங்க்கே நம்மளால் வர முடியாதுங்க. ஸோ வந்து இது என்னென்னா, அன்னைக்கு பார்க்கும்போது அந்த ரேட்டு உங்களுக்கு அதிகமாக தெரியும். 2 வருஷம் கழித்து பார்க்கும்போது ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுதுங்க. ஒரு தனி ஒரு மனுஷனால் மார்க்கெட்டை பிடிச்சி இழுத்து நிற்க வைக்கவே முடியாதுங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ராடான மார்க்கெட்டுங்க. ரேட்டு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு தொழில் ஏரியாங்க. இங்கே வந்து நிறைய மில்லியனர்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து ரேட்டுங்கிறது கண்டிப்பாக ஏறிக்கிட்டே தான் போகுங்க. ஸோ நீங்கள் பழைய கதையெல்லாம் பேசி ஒரு புண்ணியமே கிடையாதுங்க. அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் நீங்கள் வாங்கினீங்களா இல்லையா அப்படிங்கிறத ஒரு விஷயமா இருக்குமே தவிர, இன்னும் மார்க்கெட்டு இறங்கும் இல்லை நாம் கொடுக்குறது அதிகமாக 3 வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப கம்மியாக விற்றுது, அந்த நியாயத்தில் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் லேண்டு வாங்க முடியாது. அதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இன்றைக்கி நிலவரத்துக்கு நாம் வந்து கரெக்டான ரேட் கொடுத்து வாங்குறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் இன்றைக்கி வாங்கினா தானுங்க இன்னும் 2 வருஷம் கழித்து உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு முடிவு பண்ணோம்னா அதிகபட்சம் ஒரு 3 to 6 மாதத்துக்குள்ளே வாங்கிட்டால் தான் அது உங்களுக்கு அமையுமே தவிர, வருடக்கணக்கில் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் பார்க்குறவங்களாமே இன்ன வரைக்கும் கண்டிப்பாக லேண்டு வாங்க முடியாமல் தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்துங்க ஓவர் இன்ஃபர்மேஷன். நம்ம அவங்க ஏற்கனவே கம்மியான விலைக்கு பார்த்துட்டு இன்றைக்கி விலை ஏறினதுனாலையும் அவங்க மனசு ஏற்றுக்காது. ஸோ அதனால் அவங்களால கண்டிப்பாக வாங்கவே முடியாதுங்க. ஸோ அதனால் பிடிச்சதுன்னா இன்றைக்கி ரேட்டு மட்டும்தான் பேசணும், இன்றைக்கி என்ன நிலவரமோ அதே தான் பேசணுமே தவிர கடந்த காலங்களை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ராப்பர்ட்டி நல்லதாக இருந்தால் வந்து ஃபேமிலியோடு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போங்க. வில்லங்க விவகாரங்கள் ஏதாவது இருக்குதா என்னென்னு பார்த்து தெளிவாக வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.